அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். நம்ம ஒவ்வொரு நாளும் ஜோதிட துணுக்குகள் சில பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கும் நம்ம சில ஜோதிட துணுக்குகளை பார்க்கலாம். நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் ஜோதிட வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். சரி, இன்றைக்கான இரண்டு விதிகளை நம்ம பார்க்கலாம். லக்னாதிபதிக்கு சூரியனுடைய தொடர்பு இருந்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாக சூரியன், அதாவது சூரியனை தொடர மாதிரியான ஒரு கிரகம் இருந்து அதனுடைய தசாபுத்தி காலங்கள் வந்தாலே ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு, புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அதே போல் லக்னாதிபதி சூரியனோட தொடர்பு கொண்டு இருந்தால் கண்டிப்பாக அரசு அரசாங்க வகையில் நல்ல ஆதாயம் இருக்கும். மிகச்சிறந்த ஒரு குடும்ப தலைவனாக அவர் இருப்பார், நல்ல தந்தையாக இருப்பார், புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு, மதிப்பு மரியாதை அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். சரிங்களா? அதுலேயும் குறிப்பாக லக்னாதிபதி அஞ்சு அல்லது ஒம்போதாம் பாவத்தில் இருந்து லக்னாதிபதி அஞ்சு அல்லது ஒம்போதாம் பாவத்தில் இருந்து சூரியனுடைய தொடர்பு பெற்றால் மிகச்சிறப்பாக மிகச்சிறப்பான ஒரு பலன் ஜாதகருக்கு கிடைக்கும். புகழ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இதில் குருனுடைய பார்வையோ அல்லது சேர்க்கையோ இருந்துவிட்டால் கண்டிப்பாக புகழ் பெறுவார் அப்படின்னு சொல்லலாம். அதாவது லக்னாதிபதி ஐந்து அல்லது ஒம்போதில் இருந்து சூரியனுடைய தொடர்பு கொள்ள வேண்டும். அதே மாதிரி கூட குரு இருந்தாலும் சரி பார்த்தாலும் சரி மிகச் சிறப்பான பலன் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். புகழ் பெறக்கூடிய அமைப்பு இருக்கும், வசதி வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரியா? அதுக்கு அடுத்ததாக வக்ரம், அதாவது மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட கிரகங்கள் வக்ரம் பெற்றிருந்தால் என்ன பலன் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக அந்த மூன்று கிரகங்கள் அல்ல அதுக்கு மேலே வக்ரம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் யார் பேச்சையும் கேட்க மாட்டார். அவர் ஒரு முடிவை எடுத்துட்டு உங்கள்கிட்ட கேட்பார். நீங்கள் அவரோட முடிவுக்கு ஒத்து போனாதான் நீங்கள் நல்லவர், இல்லைன்னா அவ்வளோதான். சரிங்களா? உங்களை ஏற்றுக்க மாட்டார் அவர், நீங்கள் சொல்கிற கருத்தை ஏற்றுக்க மாட்டார். இந்த மூன்று கிரகங்கள் வக்கரம் பெற்றவருக்கு ஒரு பாசிட்டிவான பலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா திடீர் முன்னேற்றம் வாழ்க்கையில் கிடைக்கும். திடீர்னு முன்னேறி போயிடுவாங்க. ஆனால் அவங்க கண்ட அவர் அவருடைய புடிவாதம் அப்படிங்கிறது மற்றவர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். சரிங்களா? அவர் என்ன சொன்னாலும் மற்றவங்க கேட்டுக்கணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும். மற்றவர்கள் சொல் பேச்சு இவர்கள் கேட்க மாட்டார்கள். சரிங்களா நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியம் அகத்தியம். நன்றி நண்பர்களே.